நாலு கிணறோட நம்பர் ஒன் இடம் கொண்டாந்துருக்கேங்க. அதுவும் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா சரியா இல்லை காய்ப்பு இளங்கன்று. வாங்க, நாலு கிணறு ஃப்ரீ சர்வீஸ். வாங்க பார்ப்போம். இடம் ஃபுல்லு தரமான லொக்கேஷனில் கொண்டாந்துருக்கேங்க. நல்லா அருமையாக இருக்குது இடம்லாம். இப்படி இடம்லாம் யாருங்க கொடுப்பா? வாங்குங்க, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஜம்முன்னு பாருங்க, கிணறு எப்படி தண்ணி கிடக்கு. பக்கத்தில் ஆறு ஓடுது. தண்ணி செளி செழிப்புங்க, சரியான செழிப்பு. நெல் இங்கே பாருங்க, நெல் விளைஞ்ச இடம். நெல் நல்ல தென்னை மரம். தென்னை மரத்தை காய்ப்பெல்லாம் பாருங்க. நான் சும்மா ஒன்றும் சொல்லலை. ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் இடம். தென்னை மரம் காய்ப்பை பாருங்கள், எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த மரத்தை பாருங்க. நான் ஒரு மரத்தை மட்டும் சொல்லாதாங்க, பத்தில் ஒம்பது மரமும் சரியான காய்ப்பு. வாங்க, இப்படி தோப்பு தான் ஏகப்பட்ட பேர் உருவாக்கணும்னு நினைப்பிய, வந்து பாப்பிய. இப்படி தோப்பு தான் நீங்கள் கேட்டது என்னென்னா இப்படி தான் தோப்பு கேட்பிய. இப்படி செவ்வழனியோட அருமையான தோப்பு கேட்டிய. உங்களுக்காண்டி தான் நான் தேடி பிடிச்சிருக்கேன். ஒரு ஊராக தேடி. ஒரு ஏக்கர் அது இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான். எப்படி பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இளநியெல்லாம் அப்படி பறிச்சுப்புமே குடிச்சு காட்டுதேன் உங்களுக்காண்டி. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான லொக்கேஷனில் இருக்குங்க. ஃபுல் தோப்பையும் பாருங்கள். ஓ, ஒரு ரெண்டு மூணு மரத்தை தானே காட்டினேன். வாங்க, நாலு நாலு அஞ்சு மரத்தையும் பார்ப்போம். கோடியும் பாருங்கள், மரம் காய்ப்பு தான். எல்லா மரத்தையும் ஒரு தோட்டத்துக்கு வந்தால் பத்து மரத்தையும் இறங்கி பார்த்து இடம் எடுங்க. பாருங்க, மேலே பாருங்க. அது வந்து நம்ம இடத்துல வந்து கேப் விட்டு கரெக்டாக பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க பாருங்க. இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு மரம் தான். அப்படிங்க தான் அந்தளவு தெளிவாக வச்சுருக்கு. மரத்தை பாருங்க, இடத்த வந்து பாருங்க, சுற்றி பாருங்க. மொத்தம் பதினெட்டு ஏக்கர் இடம் இருக்குது. நாலு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. வாங்க போவோம், நம்ம எல்லாத்தையும் பார்த்து இந்த இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டுதேன். நாலு கிணறையுமே காட்டுதேன் தெளிவாக. வீடியோ எண்டு வர கடைசி வர பாருங்கங்க. மரத்தெல்லாம் பாருங்கள், சூம் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இந்த அளவு கேப் இருக்கிறதுனால இயற்கை விவசாயம் பண்ணலாம். உள்ள இயற்கை விவசாயம் பண்ணலாம். அதே இது ஒரு பத்து மாடுலாம் பற்றி போட்டிங்கன்னா நல்லா புல் தட்டாக போட்டு ஜம்முன்னு மேய விட்டோம்னா அப்படி தான் உரமும் ஆயிரும், உங்களுக்கு நல்லா பாலும் ஈல்டு வந்துடும். அதனால் இந்த இடத்த வாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு மண் பாதை வசதியோடு இந்த இடம் வந்துருக்குங்க. மொத்தம் பதினெட்டு ஏக்கர். வீடியோ ஃபுல்லாக மொத்தம் நாலு கிணறுங்க. ஆனால் பதினெட்டு ஏக்கர் இடமும் மொத்தமாக இருக்குது. உங்களுக்கு ஜம்பிங் எதுவுமே வராது. நல்லா பராமரிப்பாக தான் இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய மரம், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மீடியமான சைஸில் உள்ள மரம். எல்லாத்தையும் பார்ப்போம், வாங்க போவோம். நம்ம தோட்டத்துக்கு ஃபுல்லுமே கேட்டுவால் வச்சுருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆற்றுல தண்ணி செழிப்பு, இடம் வந்து நல்லா செழிப்பான இடம். செம்மண் பூமி, மெயினாக செம்மண் பூமி. ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா. குறைச்சி பேசிக்கிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி உங்களுக்காண்டி வாங்கி தரேன். கன்று இளங்கன்று இருக்குது. மரம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு கொறிக்க தான் செய்யுது. அப்படி தான் கொத்து கொத்தாக காய்க்கி. இப்போ இந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு நிற்கும். இந்த மரம் கம்மியாக தான் நிற்கி. இந்த இளம் சின்ன கன்று தான் நிறையா நிற்கி. வாங்க அந்த கண்ணெல்லாம் பார்ப்போம். அங்கெல்லாம் பாருங்கள், கொறிச்சு தான் வச்சுருக்கு. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஒரு அருமையான தோட்டம். அப்பப்போ மெயின்டெனன்ஸுக்கும் டிராக்டரை வச்சு ஃபுல்லுமே உழவு உழுதுருவாங்க. இந்த மண் வளம் எப்படின்னா, நம்ம இந்த ஊர் வந்து எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்பே, சுரண்டை பக்கத்துலங்க. சுரண்டை விகே புதூர் பக்கத்தில் தோட்டங்க. விகே புதூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். தார் ரோட்லேருந்து நூறு மீட்ரு. ஜேசிபி எல்லாம் எப்படி வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பரான தோட்டங்க. நிறைய பேர் கேட்டிய வேலி போட்டு வச்சுருக்கு. நம்ம தோட்டம் ஃபுல்லுமே வேலி, நல்ல ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்கங்க. நல்ல ஃபென்சிங் போட்டு அவ்வளோ ஒரு அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. ஜேசிபி வச்சு அந்த பொலி கரெக்டாக பொலி அந்த மாதிரி வைப்பாங்க. மொத்தமாக தண்ணியை போட்டு விட்ருவாங்க. கிணறு தண்ணி வற்றாது உங்களுக்கு. நாலு கிணறுமே ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. வாங்க தோட்டத்தெல்லாம் பார்ப்போம். ஓடி வாங்க, எப்படி காய்ச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா ஒரு காயும் செவ்வலனிங்க போய் தான் கொஞ்சம் பொடிசாக இருக்கும். மற்றபடிலாம் எல்லாம் காளான் பார்த்தீங்கன்னா மண்டை தண்டி இருக்குது. ஒவ்வொரு இளநீ அவ்வளோ ஒரு அருமையாக காய்ச்சிருக்கு. பச்சை மரம் நல்லா நாட்டு ரகம் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் கொதிச்சு வச்சுருக்குங்க பாருங்கள். இந்த மரம் இந்த மரத்தெல்லாம் பாருங்கள், சூப்பராக காய்ச்சிருக்கு. நம்ம சுரண்டை பக்கத்தில் ஏக்கரு வெறும் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு இடம் கிடைக்காது. அது இந்த மாதிரி கிடைக்காது. ஜம்பிங்கே இல்லாமல் மொத்தமாக பதினெட்டு ஏக்கர் இருக்குது. நல்லா ஜேசிபி எப்படி ஓடுது பற்றிலா. அப்பப்போ உங்களுக்காண்டி இடத்த க்ளீன் பண்ணிடுவாங்க. அது இந்த மண் நல்லா வளமாக இருக்குங்க. அப்படி பார்த்தா ரொம்பலாம் பராமரிப்பு கிடையாது. புல்லெல்லாம் முளைச்சி தான் கிடக்கு. இருந்தாலும் மரத்தை பற்றிலா கொறிச்சிருக்கு. நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு எப்படின்னா ஒரு மொத்தம் பதினெட்டு ஏக்கருங்க. மொத்தம் பதினெட்டு ஏக்கரில் நமக்கு எப்படின்னா ஒரு மூணு மூன்றரை ஏக்கர் சும்மா தான் கிடக்கு. நெல் விளையதுக்கு வச்சுருக்காங்க. மிச்சம் ஒரு பதினஞ்சு ஏக்கர் ஒரு பன்னெண்டு ஏக்கர் போல் ஃபுல்லும் தென்னை மரம் தான். ஒரு மாதத்துக்குன்னா ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு காய்ப்புக்கு வந்துடும். இப்போ வந்து தேங்காய் வேறு விலை கூட அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ரூபாய்க்கு இருக்குன்னு. அதனால் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் ஓடுங்க கேட்டுக்கோங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சா எடுத்தாரேன். மொத்தத்தையும் கிணத்துல பற்றிலாங்க தண்ணி எவ்வளோ மேலே கிடக்கு பற்றிலா. அருமையான லொக்கேஷனு. சுற்றி ஃபுல்லுமே நல்ல தென்னை மரம் காய்ப்பு. அதனால் எல்லா இடத்தையும் நம்ம அந்த பதினெட்டு ஏக்கரையும் மட்டும் நீங்கள் நல்லா சுற்றி பாருங்கள். இங்கூடி தான் குத்தாலம் தண்ணியே வருது. குத்தாலம் தண்ணியை வாங்க பாட்டுறோம். குற்றாலத்துலேருந்து தண்ணி நம்ம இடத்து வரைக்கும் தான் வருது. நம்ம இடத்து ஒரு ஓரமாக ஒரு ஓரமாக ஒரு ஓரமாக ஜம்முன்னு குத்தாலம் தண்ணி ஆறு போகுது. அதனால் தண்ணி வசதிக்கு வந்து நம்பர் ஒன் இடம். இவங்க வந்து அந்தளவு பராமரிப்பது இல்லை. நெல் ஒரு மூணு ஏக்கர் நெல் போட்டுக்கலாம். உங்களுக்கு அருமையாக இருக்கும். நம்ம இடத்துக்கு அவுட்டரில் தான் போகுது. அதனால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஆற்று ஓரமான இடம், ஆறு எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். இடத்த வந்து பார்த்துட்டு மேட்டாப்பில் வந்து பார்த்துட்டு போயிடறாங்க. சுற்றி ஆராய்ஞ்சு பாருங்கள், அப்போ தான் எடுக்கலாம். ஏக்கர் இருபத்தஞ்சி சொல்லுதாங்க. ரேட்லாம் நம்ம கம்மி பண்ணி பேசுவோம். மொத்தம் இடங்க நாலரை கோடி ரூபா சொல்லுதாங்கன்னொடனே கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஆற்றெல்லாம் வந்து பாருங்கள்.
ஆறுல பாருங்க, தண்ணி இப்பவும் அடிக்கிறதா இருக்கு. ஆறு மதியா இருக்குது பாக்க. ஆ.